சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒட்டி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. பரவாயில்லையே, நம்ம ஊருக்கு ரெண்டு டான்ஸ் வருது.
ரெண்டு டான்ஸா தம்பி?
சார் வணக்கம் சார்.
கொண்டைய பார்த்தோன்னே நீங்க டான்ஸ் முடிவு பண்ணக்கூடாது.
நீங்க அங்க கொண்டே பாருங்க, அவர் கொண்டே பாப்பாரு.
என்கிட்ட கொண்டைய பார்க்கட்டு, உன்கிட்ட
என்ன நல்லா இருக்கீங்களா சார்?
ஆள் நல்லா இருக்க, வாய் இப்படி பேசுற?
வாய் உங்களை மாதிரி ஆம்பளை பேசிதான் நான் மண்டையில மசாலா அரைச்சுட்டு போயிருவீங்கல்ல.
இப்படி பேசுறதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இப்படிலாம் பொம்பளை பேசுனா அட்டை தருத்திரியம்.
அட்ட தரித்திரத்தை உண்டாக்குவது ஆண்கள் தான், பெண்கள் கிடையாது.
யாரு சொன்னா?
எந்த நேரமும் பொம்பளைய பத்தி பேசாதீங்கன்னு தான் உங்கள்கிட்ட நான் ஊருக்கு ஊரு உங்களை எச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உன்ன மாதிரிலாம் வாய் பேசுனா உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்ச மூணு நாளே புருஷன்காரன் இதுல மூச்சு விரட்டி விட்டுருவேன்.
எதுல மிதிப்பேன்? அதுல மிதிக்கிறதுக்கு இடம் கொடுக்கறதுனாலதான் மிதிக்கிற.
எதுலயா? ஏன் என்ன அனுப்பிடுவ?
நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன பெரிய கிழிச்சு கேப்ப?
நீ என்னடா பண்ணுவ? வெங்காயம்.
இங்க வர, நீ பெரிய காட்டி கண்ணம்மா வாடி, நீ பெரிய புடுங்கி புட்டு வைக்க போறியா?
ஆனா நீ பெரிய உருட்டி உலக பண்ணாடா? இல்ல நான் பெரிய நக்கீர பரம்பரையை சேர்ந்தவனா? ஆனா நான் உன்னை இடிச்சு இடியாப்ப முடிய புரியா? ஆனா வெங்காயம் ஆம்பளை அடக்கத்தனே பேசுற வென்று.
பொம்பளை போல டீசெண்டா பேசி பழகு. பெண்களுக்கு தாண்டி முதல்ல நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
தன்னடக்க முதல்ல ஆம்பளைக்கு முக்கியம்டா.
வாயடக்கம் முதல் பொம்பளைக்கு முக்கியம்.
அடக்க அடக்குங்க நேரம் சுடுகாட்டுல போய் பாரு, என்ன கூந்தலுக்கு இங்கே ஏறிக்கிட்டு வந்த.
நான் அந்த மயத்துக்கு தான் உன்னைய பார்க்க வந்தேன்.
ரொம்ப பேசுற முகர தெரிச்சு போயிடும்.
நீ கத்தி பேசி காரியாகாரப்பட்ட உங்க ஊர்ல நினைக்காத.
யாரு நீ உருட்டி பேசி நாட்டம் பட்டவங்க எந்த காலத்தை எந்த ஆட விடாதடா.
நீ அதட்டி பேசி அம்பலகாரப்பட்ட நினைக்காத.
பேச தெரியாத பொம்பளை வருவா பாரு, அவள்கிட்ட வச்சுக்கணும் ஓட்டு வெத்து ஓட்டு ஓட்டு.
நீ இந்த ஏதாவது ஒண்ணுமே தெரியாத ஒரே பாரு பப்புனு நேத்து பவுடர் ஓட்டி இன்னைக்கு பேருக்கு வந்து பாரு, அவன்கிட்ட காட்டுவோம் உருட்டுவோம் அரட்டல்ல.
ஆமா ஆமா,
இங்க புதுக்கோட்டை பூலாதேவி
என்னடா சோழமுனிய தொங்குராச்சு, என்ன கர்மத்துக்குடா நான் பாக்குறேன். போட்ட புடி குஞ்சா இருக்கும் போல ஏறிக்கிட்டு பாக்குறியா பாக்குறியா
வயக்காட்டு வயக்காட்டுல எலி பிடிக்கிற முட்டை இருப்பா போலடா.
தெரியுதுல்ல, எலியவே அந்த புடி பிடிக்கிறேன்னா உன் நிலைமை வேற.
நீ இந்த சுண்டையாட புடிச்சிருவ. ஏ ஓடி முதல்ல.
அடங்கிற போட.
நீ என்ன பெரிய கிழிச்சு கேப்ப நட்டு போற போற.
நீ என்ன புடிச்ச அப்படியே புடிக்கிட்டதான் போற.
இந்த ரெண்டு கூட்டத்திலேயே வெக்கம் இல்லாம ஒட்டு மசுரை வச்சு ஊரை ஏமாத்துறடி. ஏடி நான் கேட்கிறேன், உனக்கு மண்டையில மட்டும் தான் ஒட்டு மசுரா?
மண்டையிலடா என் வாய மூடுறா.
பெரிய எப்படி முடியா இருந்திருக்கானா?
ஆமாங்க, அது இருந்தா உன்னோட ஏன்டா வந்திருக்கு?
வெக்கமா இல்லையா உனக்கு? ஏன் உன்னையெல்லாம் எவனாவது 10 நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிடுறவங்க உள்ள ஓட்டு ஓடி போயிடுவாரடி.
அடி அழகி அழகி, இப்பத்தானே தவளை தவாயால கடும்னு வார்த்தையை விடுறீங்க. நீங்க சொன்னீங்களே, என் மூஞ்சிய பார்க்கும் போது உத்து பாக்குற ஒரு தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டு வாரான். பெரிய அனகொண்டா சைஸ்ல வச்சிருக்கேன்டா, புடுங்கி பொண்ணும் போல. கத்திரிக்கதே பச்சை மிளகா சைஸ்ல, அதை நீ உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டினா வெளியில போட்டுக்கிட்டு ஆட்டினா மூதேவி.
இந்த பச்சை மிளகுல அவன் வாயில வச்சு பாரு, கடவாய பேத்துட்டே விட.
என் அம்மியில வச்சு அரைச்சன்னா மக்க 7 வர்றதுக்கு 70 நாள் ஆகும் நினைச்சுக்க.
ஓ அம்மைய புடிச்சு அரைக்கிறது நான் தானே.
யாரு நீ தான் கிழிச்ச அப்படியே.
யாரு போடி முதல்ல.
ஏய் போட மொய்யல போட. என்னடா போட.
போடா நீங்க இருந்தா வா. எங்க நான் அடிச்சல, நீ அறா பாப்போம்.
இருக்கு உன்னை அடிச்ச கை உள்ள ஓத்துக்க மூக்கற பொம்பளை. நீ ஏற்கனவே காய் அடிச்ச முண்டதானடா, உட்காரு போ. ஒரு பெண் மகள் இம்புடு தூரத்துக்கு பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்காடி?
ஆமா, ஒரு ஆம்பளை பொம்பளை இப்படி போட்டி போட்டு பேசுறீங்க, உனக்கு ஏதாவது இருக்கா? அறிவை அவிச்சு தின்னுட்டு வந்துட்டியா? இல்ல இட்லி சட்டில நிப்பாட்றா, போட்டி போடாதடா போடாத வெங்காயம்.
ஆம்பளை நாங்க போட்டி போடுவதில்ல, நல்லா கேட்டுக்க. ஏ நிறுத்துடு, போன தாண்டி வந்திருக்கேன்.
எந்த ஆம்பளை ஒருத்தன் போட்டி போடுறாங்க, பொண்டாட்டிட்ட மட்டும் தான் போடாத.
யாரு சொன்னா இன்னைக்கு பொண்டாட்டி அடிச்சா கூட வெளியே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு மழுப்பிக்கிட்டு போற ஆம்பளை மட்டும் தாண்டி.
நான் சொல்றேன், யாரு புருஷன் அடிச்சாலும் அந்த அடிய கூட வாங்கிட்டு சகிப்பு தன்மையா வாழ்ற இனம் யார் தெரியுமா?
யாரு நீங்க?
பொம்பளை நாங்க தான்டா.
நீங்க நக்கு நக்கு எனக்கு தெரியாது. லேசா புரிஞ்ச கையத்தான் ஓங்கிருப்பேன். என்ன கொண்டுட்டியா, என்ன கொண்டுட்டியா, ஐயோ ஐயோ ஊரை கூப்பிட்டு சிரிக்கிறீங்களா? என்ன பேசிக்கிட்டு
அதுக்குதான் சொன்னாங்களா, பம்மாத்துக்காரி பணியாரம் விற்க போயிட்டு சுண்ணாம்பூர் கம்மா கடையில உட்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையேன்னு ஓதனாலாம்.
சுண்ணாம்பூர் கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர ராதாச்செல்வி கவுட்டுக்குள்ள வச்சா இட்டா தண்டி சார்.
ரோட்ல நிக்குது வேம்பு,
என்னது
ஓரமா நின்ற வெங்காயம்.
நீ என்ன சொல்ல போற தெரியும்?
ஏறடா, ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல நிக்குது வேம்பு, சுண்ணாம்பு மேடையில ராமதாச
அவன் நீ அவன்.
யாரு டீசெண்டா பேசி பழகு.
கண்டிஷனா நீ பேசாத.
நான் பெண்கள் உட்கார்ந்துருக்கான்னு வாயை ரொம்ப அடக்கிக்கிட்டு இருக்கேன்.
மசுறு மசுறு மசால் வடை, ஒத்த வடை உன் வாயில இந்த ராதா செல்வி விட்டு என் பொத்த வடை நாகலாம்.
உன் வாடகை ஊசி போன வாடகை.
இல்ல
அறுக்க தெரியாத சக்கரத்தி 52 அருகாமணியை அடுக்கிக்கிட்டு சொன்னாலாம், நான் அதுல போய் அறுப்பனா இதுல போய் அறுப்பனாண்டா.
ஆமா, குளத்துல கிடக்குது கெண்டை.
வாய மூடி இழுத்தோம். இவன் திருக்குறளை ஒப்பிச்சுனா உனக்கு இழுப்பு மயிர் வேற.
அம்மா சொல்லுங்க.
நீ எதுக்கோ திரியிற பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க. நான் கேட்கிறேன், ஒரு பெண் மகளுக்கு முடிதர வாய் ஆகலாமா?
ஏன் என்னன்னு கேக்குறேன்.
எச்சி சோத்துக்கு வயிறாத சிரிக்கி போய் எல்ஐசி பில்டிங் என்ன விலை வரும்னு கேட்டாரா?
அடேங்கப்பா,
தர்த்திரியம் முடிச்சவ தண்ணிக்கு போனாரா? இத தண்ணி பாம்பு வாத்து போட்டு தற்கொலை பண்ணி செத்து போச்சான். நம்மளை விட பெரிய தற்கொலைமே வருது.
குளத்துல கிடக்குது கழுத்து.
பெருசு பேசாம உட்காந்துக்க. அவ ஸ்டார்ட் பண்ணி நீ இழிக்காத. இவ பெரிய திருட்டு முண்டா உனக்கு தெரியும்.
நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நான் ஏதாவது தவறா பேசுறேன்? அப்போ ஏதாவது நான் என்னைக்குமே சைவத்தை யூஸ் பண்றவன், அசைவத்தை விரும்புறதே கிடையாது நான்.
ஆமா, நீ ஒண்ணு ஓகே மைண்ட். யாரு நீயே?
ஆமா, தன்னடக்கம் படைத்த தலை சிங்க ஆண்மகன் நீங்க சொல்றீங்கல்ல.
நீ பேசுறது ஃபுல்லா அதானடி. அடக்க என்னைக்குமே இருக்கு ஆம்பளை கிட்ட, புரியுதா?
ஆமா சரி,
ஆனா அப்பேற்பட்ட ஆம்பளையும் பெண்களை அடிக்கிறீங்க, மிதிக்கிறீங்க, லேசா போதைய போட்டு வந்தா
எதுக்குன்னு கேக்குறேன். அப்ப நான் கேக்குறேன், ஒரு பொண்டாட்டிக்கிட்ட கட்டின கணவர் எப்படி நடந்துக்கானு?
என்னம்மா முந்தி உடம்பு அலுப்புக்கு குடிச்சோம், இப்ப லேசா கொழுப்புக்கு குடிக்கிறோம்.
இப்ப கொழுப்புக்கு குடிச்சு போட்டு இங்க எவ்வாறு தள்ளி போய் கிடக்கிறது.
எதுக்கு குடிக்கிறது என்ன தப்பா?
எதுக்கு குடிக்கிற தப்பு தான்டா.
ஏன் தப்பு?
தவறான எண்ணத்தை தான் தவறான கண்ணோட்டத்துல குடிக்கிற. ஆனா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுங்கிறது உனக்கு தெரியுமா? என்ன தெரியுமா?
நாங்க எதை வேணாலும் குடிப்போம்,
எதை கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை குடி.
குடிப்போம். பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போதை ஏறுதுன்னு சொல்லட்டும், நாங்களா பாத்ரூம்ல படுத்துக்குவோம்.
நீயா மூஞ்சிய பார்க்கும்போது தெரியுதா வெக்கம் கட்டவன?
ஒத்த சொட்டு யாரு நீ பேசுறிய பெண்கள் பெருசுன்னு? நான் உனக்கு எனக்கும் பிரச்சனைக்கு வரல.
ஆமா
உனக்கு சப்போர்ட் பண்ற விதமா இம்புட்டு தாய்மார்கள் உட்கார்ந்துருக்காங்கல்ல, இதுல ஒரு ஆளு நான் மாமியாரு கூட உட்கார்ந்துதே நாடகம் பாக்குறவங்களை கை தூக்க சொல்லு, தூக்க சொல்லு. ஒரு வைக்கல புள்ள போட்டு தலை தெரியுதுங்க.
சரி, ஏன் வர்க்கத்தை சொல்லிடல.
ஆனா ஆம்பளை அப்படியா? எத்தனை ஊர்ல மாமியார் சண்டை மருமக சண்டை கேள்விப்பட்டிருக்க?
ஆமா
ஏதாவது ஒரு ஊர்ல நீ மாமனார் சண்டை மருமகன் சண்டை கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
நாங்க போட மாட்டோம். ஏன்?
ஏன்டா
நாங்க மாமனார் மருமகனும் சேர்ந்துக்கிட்டு ஒரு சரக்கை வாங்கி ஒரு கப்புல ஊத்தி ஒன்னா குடிக்க முடியும்.
நீங்க சொன்னீங்கல்ல இப்ப என் வர்க்கம் அதிகமா உட்கார்ந்து இருக்காங்க.
எங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும். ஆமா கேளு.
மாமியா மருமக உட்கார்ந்து நாடகம் பாக்குறவங்கள கையை தூக்க சொல்லு.
ஆமா தூக்கல.
யாருமே தூக்கல. ஏன்னா மாமியாவுக்கும் மருமகளுக்கும் சில வாக்குவாதங்கள் நடக்கும், ஒரு சண்டை சச்சரவா இருப்பாங்க, அப்புறம் சேர்ந்துக்குவாங்க.
ஏ
உன் வர்க்கம் 3 பேர் உட்காந்துருக்காங்க. அந்த சேர்ல எவ்வளவு பெரிய பெரிய மனுஷங்களா உட்காந்துருக்காங்க.
கேட்டு இங்க பாரு, இங்க பாரு.
இந்த இங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல.
ஆமா.
என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் சுண்ணாம்பூர்ல எந்த பப்பாட்டியுமே வைக்க கையை தூக்க சொல்றா பாப்போம்.
சிவசிவா காசிநாத். ஐயோ அம்புட்டு கீழே போட்டு கிடக்க கைய.
அவர் தூக்குறார்.
ஐயோ யாரோ ஒரு ஆள் தூக்குனா வந்தா பார், உன் செல்ல புருஷனப்பா
ஒரு ஆள் எதுக்கு தூக்குறாப்புலன்னா, எதுக்கு தூக்குறாப்புலன்னா இங்க வெதர் வீங்கி போயிருச்சான் சொல்றா.
அங்க தூக்க முடியலன்னு கையரால தூக்குறாரு.
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை. என்ன
மேடம், இந்த வார்த்தையை நீங்க பெண்கள் பயன்படுத்தக்கூடாது.
ஏன்னு கேட்ட பேசுற என்னடா? ஏய்
விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இருக்கிறவங்கன்னா அது ஆம்பளை மட்டுமே.
எதுக்கு போவ?
இன்னைக்கு ஒரு பஸ்ல நிறமாச பொம்பளை வயிற்று தள்ளிட்டு ஏறிட்டா முதல்ல இறக்கப்பட்டு இடம் விடுற ஆம்பளை தாண்டி.
அடே அல்பா, சும்மாவா வயிற்ற தள்ளிக்கிட்டு வர? அதுக்கு ஆம்பளை நீ தானே காரணம்.
என்னது?
ஆடுவாம்பே விளையாடுவாம்பே ஓடுவாம்பே பொந்துக்குள்ள ஓடுவாம்பே நோலத்தி ஊழ வேலையெல்லாம் பார்த்து போடுறேன். அப்புறம் சும்மா இருக்கிற வகையில பழுவணுமா? இந்த மூத்திரம் வந்துருச்சு போல, கிழட்டு தாயில போய் சீக்கிரமா சொரத்தை முட்டை போடாது முதல்ல.
இவளையும் வச்சு புருஷங்கார காலாட்சியம் பண்றாங்க.
ஆமா போயிட்டு பழக்கணுமா மூதேவி. உன் வர்க்கத்தை பத்தி பேசுறோம்னா இழுத்துக்கு சாக்கும் உனக்கு. உன் கோண குஞ்சில பூரா கடிக்க. நான் சொல்றேன், நீ சொல்றீங்க விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
சரி, என்ன?
விட்டு கொடுத்து போகலாம். ஆம்பளை நீ விட்டு கொடுக்கலாம்டா, பொம்பளை நான் விட்டு கொடுக்க முடியுமா? வாங்க புருஷா, நீங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் அது வரையும் என் வாசப்பள்ள உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். விட்டு கொடுக்க முடியுமா?
ஏன் நாங்கள் ஆண் வர்க்கம் அப்படி கிடையாது.
பல பொம்பளைய சொல்லி பார்த்துக்கிட்டு வந்திருப்பேன். எதை விட்டு கொடுப்பார்களோ பெண்கள், அதை மட்டும்தான் விட்டு கொடுப்பார்கள்.
நாங்க பெண்களுக்குன்னே தனிப்பட்ட முறையில மரியாதை கொடுப்போம், புரியுதா?
இந்த லட்சணத்துல
ஆனா அந்த வாயு பேசுற பொம்பளை நாங்க நம்பவே மாட்டோம். நீ விட்டு கொடுத்து போறன்ற என்ன நீ விட்டு கொடுத்து நக்குற?
கல்யாணம்
இந்த கல்யாணம் அட்லீஸ்ட் கல்யாணம் இதுல ஒரு ஆம்பளை அப்படியே இந்த பாருங்களேன், இந்த கல்யாணம் முடிக்கிற ஆளுல ஃபுல்லா பார்த்தா தெரியும், முகம் ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஆனா இந்த கல்யாணமான பாருங்களேன், ஏதோ பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருப்பான் மனுஷன். என்ன காரணம்? என்னைக்கு ஒரு ஆம்பளாகப்பட்டவன் உங்க கழுத்துல 3 நாட் அப்படிங்கிற அந்த 3 முடிச்ச போடுறானோ, பெத்த ஆத்தா கிட்ட பேச முடியாது. கூட பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அவ வந்தா பட்டுக்கிறது, இவ வந்தா நொட்டுக்கிறதுன்னு ஓத்தா மகளே 4 நாள் வரைக்கும் இந்த புது மருமக பண்ற வேலையை பார்த்தனா மாமியா மாமனாருக்கு சோத்தை போட்டுக்கிட்டு நாக்குட்டி மாதிரி பக்கத்துல நிக்கிங்க. அத்தை ரசம் ஊத்து வாத்த, அத்தை வெஞ்சனம் வைக்க வாத்த, ஒரு மாசம் ஆகட்டும் புருஷன் கிட்ட சொல்றது, நாத்தால திங்க சொல்லு, இல்லைன்னா பொத்துக்கிட்டு போய் படுக்க சொல்லு, அப்படி டோட்டலா மாறிடுது. இதுல விட்டு கொடுத்து போய் நக்குற, விட்டு கொடுத்து போய் நக்குனீங்க நீங்க.
நீங்க சொன்னீங்களே 3 not, what is 3 not? இந்த 3 முடிச்ச போறதுக்கு இவன் குட்டிச்சவரா போக, இவன் படுத்துற பாடு கொள்ளையில போக, அதுக்கு 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த சில்ல பாக்குறதுக்கு, அதுக்கு சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டிட்டு வந்து,
தேங்காய் சில்லா
அதுக்கு சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டிட்டு வந்து 40 கடா வெட்டி, என் தாய் தாப்பா வீட்டுல இருந்து வட்டி வாசிக்கு வாந்தி இந்த தத்திரிய முச்ச முண்டைக்கு குண்டியே இருக்காது, அப்பாச்சி வண்டி வேற, mixie grinder washing machine fridge அனைத்தும் நாங்க கொண்டு வருவோமா. இவன் கீழே பூ நாட்டிக்கிட்டு ஆலய மணியில் இவன் மாதிரியே புள்ள பத்து பூணு பூணு கொடுத்து இன்னொரு பிள்ளைக்கு அக்ரிமெண்ட் போடுவேன். அனகொண்டா சைஸ்ல பாம்பு நல்லா பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பேச்சா பேசுறேன். தத்திரிய முச்ச முண்டை சொல்ற
மேடம் இங்க வாங்க. நாங்களாம் முதராத்திரிக்கு சித்திரம் பண்ண மாட்டோம். நான் கேக்குறேன், முதராத்திரி எவன் கண்டுபிடிச்சா சொல்றீங்க? நீங்களே புருஷனை போட்டு மடியில விட்டு விட்டு கொஞ்சுறீங்க. முதராத்திரி அன்னைக்கு அத்தான் நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன் அத்தான், மைத்த புடுங்கிறேன் அத்தான். எந்த பொம்பளை புருஷனா செத்து நக்கன நான் கேட்கிறேன். அந்த பொம்பளை ஆம்பளை போல அத்தான்றியே, அது பாசமா? டோட்டல் வேஷம். அந்த அத்தானுக்கு என்ன மீனிங் தெரியுமா? அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை ஃபுல்லா நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான், உன்னைய தனி குடுத்தம் கூட்டிக்கிட்டு ஓடத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு சார் நேத்து சண்டையில என் புருஷன் என் தோட்டாச்சா, என் சங்கிலி அச்சா, ராத்திரி அந்த நோடி அச்சா.
ஆமாத்தான் ஆமாத்தான். ஏன்னா ஏன்டா ஓல் ஓல்னு கத்திக்கிட்டு கிடக்குற?
அதுக்கிட்ட
உனக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலி எல்லாம் வராதாடா? கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாம பேசுற.
எதுக்கு எதுக்குமா அந்த வாய் தான் இருக்க எனக்கு புரிதமா?
நான் எவ்வளவு அசால்ட்டா பேசுறேன்,
நான் கேட்கிறேன், ஆம்பளை வண்டி ஏக்கிறோம், குண்டி ஏக்கிறோம், பிரிச்சு வாஷிங் மிஷின் என்ன மயத்துக்கு கொண்டு வர்ற?
நீங்க பேசுங்க.
சீரு நாங்க ஏக்கிறோமா? கட்டுன புடவையோட வந்தாலும் பொண்டாட்டிய புருஷன் பாத்துக்கிருவேன். நீங்க அப்படி வர்றது கிடையாது. கோத்தா கொப்பனை புடுங்கா புடுங்கி அதுல அக்காவுக்கு ஒரு மாதிரி செஞ்சுட்டா இந்த தங்கச்சிக்காரப்புல அக்காவுக்கு செஞ்சதை எனக்கு வேணும்னு அப்ப கிட்ட வள்ளு கட்டுறது. அவளை அந்த பிள்ளையோட ஒரு 10 பேர் இந்த பிள்ளை கூட போட்டா ரெண்டு குருமையை பிடிச்சி உருளுங்க. நான் கேட்கிறேன், மிச்சி முத எதுக்கு கொண்டு வர்ற? ஏன் உங்க முகர கட்டைகளுக்கு அம்மி அடிச்சா கை மசூர் பட்டுக்கிறதா?
நான் கேட்கிறேன், உட்கார்ந்து பகுமான திருக மிச்சி உட்கார்ந்து மாவாட்ட குண்டி கிடக்க கிரண்டு மயிறு இழுத்து படுக்க பஞ்சு மத்த புருஷன் லூசா திரியா. நான் கேட்கிறேன், எம்பிட்டு சீர் வருஷ மோத்தான் கொப்பனை பாடா படுத்தி வாங்கிட்டு வர்றீங்களே, எதுக்கு? நீங்க சந்தோஷமா இருக்கணும். இம்புட்டு ஆம்பளைங்க சார்பா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தான் தாய் தகப்பே பெத்த மக கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்புட்டு சீர்வரிசை கொடுத்து விடுறாங்க. நம்ம மக கஷ்டப்படக்கூடாதுன்னு சீர்வரிசை கொடுத்து விடுறோம் ஓத்தான் கொப்பேன். நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமகனும் வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஓத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி வாங்க களவாணி முண்டை. நாங்க வேலைக்கு போய் நக்கணுமோ, நீ வீட்டுல உக்காந்துக்கிட்டு அரிசி இல்ல பருப்பு இல்ல மண்டை இல்ல.
திருட்டு பேசலாம் பாருங்க. என் அறிவு கண்ணை திறந்து விட்டீங்க தங்கராஜ் அவர்கள்.
உன் கண்ணு இறுதியா இருக்கு.
உங்கள் பேச்சு திறமை உண்மைக்குமே பிடிச்சிருக்கு
இதெல்லாம் எதையும் போட்டுறாத, கேமரா ஒன்று வைக்கிடுவாங்க.
சார். நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஏதோ நான் ஒரு அளவு பேசுவேன் அப்படிங்கிற மனப்பான்மை எனக்கு இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு நீங்க பேசி என் பேச்சை திசை திருப்புவீங்க அப்படிங்க சார்.
நான் ஆம்பளை விட்டு கொடுக்க மாட்டேன், எங்க பக்கத்து கூட நான் சொல்லுவேன்.
ஆமா, ஏண்டா உன் இதிகாசத்தை இயதாச்சி ஊத்த, உன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்துல கழுதையை விட்டு ஓட்ட விட, உங்க ஆத்தா போய் விட்டு அந்த அதை கொடுத்தாங்க இதை கொடுத்தாங்க அதை கொடுத்தாங்க.
மறுபடியும் கிளம்புறாளடா.
அந்த அந்த மிக்சியில இருக்கிற சட்னியை தானே நாக்க போட்டு நக்கிக்கிட்டு கிடக்குற, அந்த கிரைண்டர்ல இருக்கிற மாவுல தானே மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையா இட்லி கேட்கிற, ஏன் ஆத்தாப்பா வீட்டுல கொடுத்து ஒரு பஞ்சு பத்திர தானே என்ன முன்னாலையும் போட்டு நாளையும் போட்டு பெரட்டிக்கிட்டு தெரியுத, நான் கொடுக்குற வாஷிங் மிஷின தானே மல்லிகைப்பூ தும்பப்பூ மாதிரி வேட்டி சட்டையை துவைச்சு போட்டு போற, அனைத்தையும் கொடுக்குற மோத்தாங்கப்பே நம்ம மாப்பிள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா நான் குறைஞ்ச வேண்டி களவாணி முண்டனியடா, ஏண்டா களவாணி திருட்டு மொய்யால. I think no thing
யார போட்டு
இங்கிலீஷ்டா.
சும்மா சொல்ல வர்றாடா.
உனக்குத்தான் மேரேஜ்னு ஒண்ணு பண்ணணும்னு நான் பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேனே. அப்ப டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம், டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம்.
சிவ சிவா. ஓ ஏ ராமதாஸ்
மாப்பிள்ள ஒரு 1000 ரூபாய் போட்டு எடுத்துக்கிடாமா,
போடு, காடு மாட்டிக்கிற பரவாயில்லையா?
வெறும் மிஷின்றாது.
சொல்லுங்க
இது ஏடிஎம்ல குடோனு.
என்ன?
அழகா இருக்க, ஆனா மும்பிட்டு வாய் ஆகாத உனக்கு, புரியுதா?
நான் ஒரு விஷயங்க, இருங்கங்க, நான் உங்களை எச்சரிக்கிறேன்.
என்ன எச்சரிக்கிற?
என்ன காரணம் தெரியுங்களா? மக்கள் சிரிக்கிறதுக்காக வேண்டி நீங்க நகைச்சுவை பண்றீங்க, அதே மாதிரி நான் நகைச்சுவை பண்றேன். பபன் டான்ஸுக்கு என்னடா அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
சரி,
அதெல்லாம் காதுல ஏத்துக்க வேண்டாம். ஏன்னா சேத்துல வளரதான் செந்தாமரை, சரிங்களா?
ஆமா.
உன்னைய நான் சொல்ற இது என்னன்னாக்க, நான் வந்திருக்கக்கூடிய மேடையில என்னிடம் இந்த கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இந்த பேடு வாய்ஸ்களை யூஸ் பண்றது, இந்த
அடட
ஓ
அசிங்கமா ஆபாசமா நடந்து, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால ஒழுக்கமா இருந்து தொழிலை பார்த்துட்டு கிளம்பிடு.
அம்புட்டியும் பேசுறது நீதாண்டி திருட்டு முண்டை.